வணக்கம். ஐயாவுடைய தொண்ணூறாவது பிறந்த நாள் தினத்தை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் பல தொண்ணூறுகளை ஐயா விழாவாக கொண்டாடணும். நம்ம அதற்கான வாய்ப்புகளை ஆண்டவன் தரணும்னு சொல்லிட்டு ஆண்டவன் வேண்டிக்கிறோம் ஐயா. ஐயாவுடைய கவிதைகள் இப்போது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுல வந்து எனக்கு கிரண ஊர்வலம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து மகள் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. ஆஹ் மகள் இல்லாத அப்பாக்களுடைய மனநிலையை சொல்லக்கூடிய இந்த கவிதை. மகளை பெற்றவர்களுக்கு தான், அப்பாக்களுக்கு தான் தெரியும் மகளுடைய அருமை என்பதும். அதே போல மகளை இழந்த பின் அவர்களுக்கும் அது அருமை தெரியும். அதே போல அப்பாக்களை இழந்த மகளுக்கும் அப்பாவின் வேதனை தெரியும் சொல்லலாம். அந்த வகையில் ஆஹ் மகள் என்ற தலைப்பிலான அப்பாவின் ஏக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு கவிதை. மகளின் ஏக்கமும் இதுவே. மகள் பத்து தரம் நலம் விசாரிக்க, படுக்கை விரிப்பை தட்டி போட, மருந்து மாத்திரை இளம் வெந்நீருடன் எடுத்து கொடுக்க, சற்றே இருமினால் ஆதுரத்துடன் முதுகை தடவ, இன்னும் ஒரே ஒரு வாய் என குடிக்க மறுக்கும் அரிசி கஞ்சியை பருக சொல்லி கெஞ்சி கொஞ்ச, குழந்தை போல குளியல் அறையில் அளவான சூட்டில் நீராடச் செய்ய, ஈர ஆடை நீக்கி பார்த்து பார்த்து ஒரு பனியனை வேட்டியை அணிவித்து மகிழ, தொல்லை செய்யும் பேரன் பேத்திகளை தாத்தா தூங்கட்டுமுப்பா என்று நயமாய் அனுப்பி வைக்க, பாரதி பாட்டை மெல்ல இசைத்து கசியும் ஈர கண்கள் மயங்க, நான் உறங்கிய பின்னரே தான் உறங்க ஆசைப்படுகின்ற மகள் ஒருத்தி இல்லையே எனக்கு என்று ஐயாவின் ஏக்கத்தை சொல்லக்கூடிய இந்த கவிதை எனக்கும் கவிதை வந்து ரொம்ப பிடிச்ச கவிதைன்னு சொல்லலாம். ஏனென்றால் தந்தை இல்லை, தந்தைக்கு செய்யக்கூடிய அந்த சேவை செய்யக்கூடிய வாய்ப்பும் எனக்கு இல்லை என்று சொல்லலாம். இதே போல தந்தையின் ஏக்கத்தையும் மகளின் ஏக்கத்தையும் ஒரு சேர ஒரு கவிதையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கவிதைக்கு எத்தனை முறை சொன்னாலும் இந்த கவிதையுடைய அதோட வலிமை, அதோட வளம் வந்து குறையாதுன்னு சொல்லலாம். இது போல பல கவிதைகளை படைத்துள்ள ஐயாவிற்கு வணங்கி வாழ்த்தி நன்றியை கூறி விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
சிற்பி ஐயா எழுதிய முகந்த தீரா கடல் நூலிலிருந்து ஒரு கவிதை. விடியுமா? காவல் நிலையங்களின் குண் குண்டா தடிகளில் பறக்கிறது தேசத்தின் கொடி. நில்லுங்கள், இப்போது அதன் நிறம் மாறிவிட்டது. மாறி மாறி சாகை செய்தாலும் மாறாத மனித ரத்தம் நிறம். மரித்தவர்கள் குறித்த குரல் பேசும் காலம் இது. குருதி நதியின் ஜனநாயகம் வாய் கொப்பளித்தால் புலிகள் கூட ரத்தம் தானம் கேட்குமோ?